வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. thiruparankundram விவகாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துது, அதாவது நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க சங் பரிவார்கள். அவர்கள் இந்தியா முழுவதும் தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ, நீதித்துறைன்னு பல்வேறு விஷயங்கள் அவங்களுடைய தலையீடுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. தலையீடுகள் இருக்குன்னு சொல்ல முடியாது, எக்கச்சக்கமாக இருக்குது. ரொம்ப ஜனநாயகவாதிகள் ரொம்ப கவலைப்படுகின்ற அளவுக்கு போயிருக்கு. உண்மையிலேயே நம்ம அச்சப்படக்கூடிய நிலையில தான் இருக்கும். என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற நிலை. நம்ம தமிழ்நாடு நினச்சிக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவங்க ஏதாவது செஞ்சு பார்க்கணுங்கிற அந்த முயற்சிக்கு தான் வராங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, thiruparankundram விவகாரத்தில் அவரவருக்கு விவரம் தெரிஞ்சு அவங்க தாத்தா காலம் பூட்டங்காலத்திலிருந்து எங்களுக்கு உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் தர்கா பக்கத்தில் போய் ஒரு சர்வே கல்லை பிடிச்சிட்டு இதுதான் தீபத்தூண், இங்கே தான் ஏற்றுனாங்கன்னு யார் ஆதாரம் என்ன சாட்சி அதெல்லாம் தேவையே கிடையாது. தீபத்தூண் மாதிரி இருக்கா இல்லையா, இதுதான் தீபத்தூண், இதெல்லாம் நாங்கள் ஏற்றுவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை தர்கா அப்படின்னா கேட்குறாங்க. தர்கா மொதல் வந்துச்சா, முருகன் கோயில் மொதல் வந்துச்சா, எப்படி எப்படி வாதத்தை ஒரு சண்டையாக மாத்துறாங்க பாருங்க. அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே தூண்டி விடுவதுதான். ஒரு சராசரி ஒரு இந்து இருக்காரு, கடவுள் நம்பிக்கையாளர், முருக பக்தர், சிவபக்தர் இருக்காருன்னா அவர் ஒருபோதும் தர்காவையோ பள்ளிவாசலையோ முஸ்லீம்களுக்கு எதிரியா இருக்க மாட்டார். எல்லாத்தையும் வா மச்சான் மாப்பிள்ளை அப்படி என்ன பாசு இப்படிலாம் பழகிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப கேளுங்க, நல்லா யோசித்து பாருங்க, இந்த இந்தியாவில வந்து முருகன் கோயில் முத வந்துச்சா தர்கா முதல்ல வந்துச்சா? அது இங்க விவாதமே அல்ல. இப்ப எந்த முஸ்லீமும் வந்து முருகன் கோயிலை விட தர்கா தான் முத வந்துச்சுன்னு எந்த முஸ்லீமும் ஆர்குமெண்ட் பண்ணல. அது இங்க தேவையும் இல்லை. இன்னைக்கு அது எதுக்கு, எது முத வந்தா என்ன, இந்தியாவில இந்துக்கள் முத வந்தாங்களா முஸ்லீம்கள் முத வந்தாங்களா, இப்படி சம்பந்தமே இல்லாம கிளப்பி அப்ப தர்காவுக்கு முன்னாடி அங்க தீபத்தூண் தான் இருந்தது, தீபத்தூணுக்கு அப்புறம் தான் தர்கா வந்தது, அப்ப தர்காவுக்காண்டி நாங்க தீபத்தூணை கெடுக்கணுமா, எப்படியெல்லாம் லாங்குவேஜை கொண்டு போறாங்கன்னு பாருங்க. ஒண்ணுமே இல்லை. தர்கா பக்கத்துல ஒரு சர்வேக்கள் இருக்கு. வழக்கமா இந்துக்கள் ஏத்துறது ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏத்தக்கூடாதுன்னு முஸ்லீம்கள் சொல்லலை, இங்க யாரும் தொழுகக்கூடாதுன்னு இந்துக்கள் சொல்லல. அந்த மலையில எல்லாரும் போறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போறாங்க. அந்த மலையில உட்காந்து பேசுறாங்க. நிறைய காதலர்கள் அங்க உட்காந்து பேசுவாங்க. நிறைய பசங்க காலேஜ் கட்டடிச்சுட்டுலாம் அங்கே வருவாங்க. மன்னர் திருமநாயக்கர் காலேஜ், சௌராஷ்டிரா காலேஜ் பசங்கெல்லாம் கட்டடிச்சுட்டு வந்து அந்த மலையில உட்காந்து டாப் அடிச்சு ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே படத்துக்கு போயிடுவாங்க. அது மலைங்கிறது அது ரொம்ப ஒரு என்ஜாயபிளான இடங்க உங்களுக்கு. thiruparankundramங்கிறது பலருக்கு வரலாற்றின் அடிப்படையில் அது ஒரு சமண கோயில், சமண படுகை அப்படிங்கிற இது இருக்கு. வைணவர்களுக்கு, சைவர்களுக்கு, முருக பக்தர்களுக்கு, கணாபத்தியம் சேர்ந்த எல்லாருக்கும் இங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, இங்க ஒரு முருகன் கோயில் இருக்கு, கீழே ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. ஆசிவகமத்தினுடைய தொடர்ச்சி, சமண மதத்தின் தொடர்ச்சி என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்களுக்கு இது எங்கள் சமண படுகை அப்படின்னு சொல்லலாம். தென்பழஞ்சி அதுவும் சமண படுகைங்கிறாங்க. அங்கடி இஸ்லாமியர்கள் வந்து தர்கா அப்படின்னு அங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அழகா இருக்கு அந்த மாடியை thiruparankundram மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்போது தர்கா, அந்த கோவில், காசி விஸ்வநாதர் கோயில், அந்த இடம் கீழே இருந்து பார்க்க அவ்வளோ அழகா மக்கள் அதை என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு வராங்க. இந்த இடத்துல இவங்க இப்ப குட்டையை கிளப்புறாங்கல்ல, குண்டை போடுறாங்க.
நாகூர் தர்காவுக்கு குண்டு வச்சு தகர்க்க போறோன்னு ஒரு மிரட்டல் வந்தது. இது 2 நாளைக்கு முன்னாடின்னு பார்த்தா நேற்று மீண்டும் ஒரு குண்டு வைப்பு மிரட்டல். புரளிதான் வைக்கலதான் அப்படின்னு. அதாவது இது புரளி வதந்திங்கிறதுலாம் வேற. முதல்ல அந்த மக்கள் மத்தியில ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திட்டாங்கல்ல. தர்கா என்ன சிக்கந்தர் தர்கானா அவன் பாட்டுக்கு போய் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் அந்த தாயத்து வாங்கிட்டு வந்துட்டு இருந்தான் ஒவ்வொரு இந்துவும். இப்ப அது என்ன ஆயிடுச்சுன்னா, எப்பா எனி டைம் தர்கால கலவரம் வரலாம், தர்கால எனி டைம் பிரச்சனை வரலாம், தர்கால திடீர்னு கூட்டம் கூட்டியிருக்கான்ப்பா, ஒரு 145 பேர் ஒரேடியா தர்கால ஒன்று சேர்றாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு வதந்தி. என்னன்னு பார்த்தா அது வந்து thiruparankundram தமிழ் அங்க மதுரையில பசுமை வழி நடைபாதைன்னு மலை பகுதியா நடப்பாங்க. மதுரையில ஒத்தக்கடை, ஆனைமலை, thiruparankundram அந்த மலைப்பகுதியில நடக்கிறவங்க வாக்கர்ஸ் அசோசியேஷன், பசுமை நடை சங்கம்னு அங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வரலாற்று ஆய்வின் அடிப்படையில் மதுரையினுடைய தொன்மை பகுதிகளே ஆய்வு செஞ்சுக்கிட்டு அதை பேசிக்கிட்டு அது ஒரு இயல்பா உரையாடிக்கிட்டு ஒரு உறவாடிக்கிட்டு அப்படி ஒருத்தர் வந்து பல ஆண்டுகளா பல பல நூற்றாண்டுகளாக அப்படி ஒரு மையம் மதுரையில் இருக்கு. ஏன்னா மதுரைங்கிறது ஒரு தொன்மையில் பாதுகாக்கப்பட்ட இடம். இந்த மேலூர் பக்கத்தில் அரிட்டாம்பட்டியிலேருந்து அந்த மலைப்பகுதியில் எல்லாமே மதுரையில் வந்து ஒரு தொன்மை சார்ந்த இடம், இலக்கியம் சார்ந்த இடம், ஒரு மானுடவியல் அடிப்படையில் ஆய்வு செய்ய வேண்டிய இடங்கள்லாம் மதுரையினுடைய மலைப்பகுதியில் இருக்கு. அது இப்போ நிறைய முருகன் கோயிலா இருக்கு, சிவன் கோயிலா இருக்கு, தர்கா, பள்ளிவாசலாம் அது மேலே வச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த தொன்மைக்கான அடையாளமும் இருக்கு, இலக்கியத்துக்கான அடையாளமும் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஆய்வு செய்து நடப்பவர்கள் நடந்து கொண்டே இருக்கிறாங்க அந்த பகுதிகளை. அப்படி ஒரு நாள் 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிக்கந்தர் தர்கால thiruparankundram மலையில ஆய்வு போது தர்கால போய் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, ஒரு 30-50 பேர். எப்ப எடுத்ததுன்னா அது ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆ முத்துகிருஷ்ணன் போன்ற எழுத்தாளர்கள்லாம் அதை எடுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த படத்தை எடுத்து போட்டுட்டு தர்காவில் பதட்டம், தர்காவில் 150 பேர் ஒன்னடியா கூடுறாங்க, ஏதோ நடக்க போகுது தர்கால. எதையெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் கலவரத்துக்கான யுக்தியாக, பதட்டத்துக்கான ஆயுதமாக பயன்படுத்துகின்ற வேளையில் சங் பரிவார்கள் செய்து வருகிறார்கள். 2 தடவை வெடிகுண்டு மிரட்டல், அது சும்மாதான் இருந்தாலும் எதுக்கு இது வந்துச்சு? எதுக்கு சிக்கந்தர் தர்காவுக்கு வெடிகுண்டு மிரட்டல்? அங்க வர்றவங்க எல்லாம் இந்துக்கள் தான். அங்க பாட்டுக்கா மக்கள் அங்க முஸ்லீமாவும் இந்துவாவும் அவன் மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கான், நட்பா உறவா இதா. அவனை போய்கிட்டு இங்க வெடிகுண்டு வச்சு மிரட்ட போறோம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. திடீர்னு அங்க கூட்டம் கூடுறாங்க பாருங்கன்னு ஒரு போட்டோ வெளியிட்டு பதட்டத்தை ஏற்படுத்துறாங்க. அப்புறம் வந்து தர்கா முதல்ல வந்துச்சா, முருகன் கோயில் முதல்ல வந்துச்சா? புரியுது. இந்த மாதிரி விவாதங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. கோரிப்பாளையத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா பள்ளிவாசல் தான். எந்த இந்து வந்துட்டு இது பள்ளிவாசல் ஒரு காலத்தில் இது முருகன் கோயிலா இருந்திருக்கும்லாம் அவன் யோசிக்கவே மாட்டான். ஏன்னா முருகன் கோயில் தனியா அவன் கும்பிட இருக்கு, சிவன் கோயில் போய் கும்பிடுற தனியா இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, அனுமார் கோயில் இருக்கு, படித்துறை கோயில், இப்படின்னு அவன் கும்பிடுறதுக்கு கோவில் இருக்கு. அவன் எதுக்கு பள்ளிவாசலுக்குள்ள போயிட்டு இதுல முருகன் இருந்தாரா சிவன் இருந்தாரா அப்படி ஆராய்ச்சி செய்யற பண்பு தமிழர்களுக்கு கிடையாது, முருக பக்தர்களுக்கு கிடையாது, சிவபக்தர்களுக்கு கிடையாது. அவன் உண்மையிலேயே ஆன்மீகத்தை நேசிச்சா, அவன் சிவனை நேசிச்சா, முருகனை நேசிச்சா அதை அவன் கும்பிடுவான், அது தொடர்பா படிப்பான், சிலாகிப்பான், போயிடுவான். அப்படிதான் மதுரைக்காரங்க இருக்கிறாங்க. மதுரைன்னு மட்டும் இல்லை, தமிழர்கள் எல்லோருமே இருக்கிறாங்க. ஆனால் இந்த mohan bhagwat இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பார்த்தீங்களா, இதை தேசிய பிரச்சனையா எடுக்கணும்னு. நான் தெரியாம தான் கேட்கிறேன் ஐயா, நாக்பூர் வாசி, நாக்பூர் ஐடியாலஜி கொண்டவர்களே, உங்களுக்கு thiruparankundramங்கிற பேர் உங்க வாயில வருமா?
thiruparankundram எங்க சொல்லுங்க பாப்போம். திருப்பரங்குன்றம்ங்கிறத மதுரையில உள்ள ஒரு முஸ்லீம் உச்சரிக்கிற மாதிரி மோகன் பகவத்தால உச்சரிக்க முடியுமா? முருகன் உங்க கடவுளா? முருகன் தமிழர் கடவுளா உங்க கடவுளா? வரலாற்றின்படி பார்த்தா உங்களுக்கும் முருகனுக்கு என்னங்க தொடர்பு? உங்களுக்கும் thiruparankundramத்துக்கு என்னங்க தொடர்பு? அது எங்க தமிழர்கள் மலை, எங்க தமிழர்கள் மதுரை எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். மத வேறுபாடு இல்லாம நாங்க அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க எதுக்கு சார் உள்ள வரீங்க? நீங்க இதை தேசிய பிரச்சனையா கொண்டு போகணுமா? இந்த பிரச்சனையில் இந்துக்களுக்கு சார்பாகத்தான் தீர்ப்பு வேண்டும் மிரட்டுறாரு சார். வெளிப்படையா ஒரு நீதித்துறையை பார்த்து இந்துக்களுக்கு சார்பாகத்தான் தீர்ப்பு எழுத வேண்டும், தீர்ப்பு வேண்டும், இந்துக்கள் தங்கள் பெரும்பான்மையை காமிக்கணும், இந்துக்கள் தங்கள் பலத்தை காமிக்கணும், இப்படி ஒருவர் பேசுறாரு இந்த நாட்டுல. thiruparankundramனா என்னன்னே தெரியாது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார்ல இருக்கக்கூடிய கவு பெல்ட்ல வாழக்கூடிய ஹிந்தி பெல்ட்டுக்கு அங்க போய்கிட்டு இப்படி பேசுறாங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு thiruparankundram தீப பிரச்சனையை தேசிய பிரச்சனையை ஆக்கிருவோம் அப்படிங்கிறாங்க. இந்துக்கள் பலத்தை காமிக்கணுங்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்க? இந்துக்கள் பலம்னா இங்க இந்துவா எவனும் வாழல, தமிழனா வாழ்றான், தெலுங்கனா வாழ்றான், மலையாளியா வாழ்றான். ஆனா சம்மந்தமே இல்லாம மொழி கடந்து மதமா ஒன்று சேர் அப்படிங்கிறீங்க. மதமா ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போறான்? அவனுக்கு என்ன ஆபத்து? இன்னைக்கு இந்துக்களுக்கு கோவில் கருவறைக்குள்ள உள்ள விட மாட்டேங்கிறாங்க. யாரு? முஸ்லீமா? ஏதாவது முஸ்லீம் வந்து நீங்க போய் சிவனை கருவறைக்குள்ள போய் தொடக்கூடாது, கருவறைக்குள்ள போய் பூஜை செய்யக்கூடாதுன்னு முஸ்லீம் சொல்றாங்களா? யாரு சொல்றா? நீங்க தான் சொல்றீங்க. உங்க சனாதனம் தான் இந்து நாடாரையும் இந்து தேவேந்தரையும் இந்து வன்னியரையும் இந்து பறையரையும் கோவில் கருவறைக்குள்ள போகக்கூடாது, நீங்க போனா தீட்டாயிரும்னு சொல்வது உங்க இந்து சனாதனம். அப்ப இந்துக்களின் உரிமையை பறிப்பது யாரு? நீங்க. இந்துக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு வேணுங்கிறப்ப கொடுக்க கூடாதுன்னு சொல்றது யாரு? நீங்க. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு கிரீமி லேயர் போட்டு 60,000க்கு மேல சம்பாதிச்சானா அவன் இடஒதுக்கீடு ரத்து செய்யணும் பதறது யாரு? இந்து தலித்துக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, இந்து பிற்படுத்தப்பட்ட வன்னியர் தேவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. ஆனா இவன் தான் 97% தமிழ்நாட்டுல. இந்திய அளவில் எடுத்துக்கிட்டாலும் 85 விழுக்காடு பிற்படுத்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர் தான். அவங்க படிக்கக்கூடாது, அவங்க இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, அவங்க முன்னேறி வந்துடக்கூடாது, அவங்க மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிட்றதெல்லாம் அசுத்தமானது, அவங்க தீட்டானவங்க. இதையெல்லாம் சொல்லி வைப்பது யாரு? உங்க இந்து சனாதனம். எந்த முஸ்லீமும் வந்து இவங்க தீண்டப்படாதன்னு சொல்றது கிடையாது. எந்த முஸ்லீமும் வந்து கோவில் கருவறைக்குள்ள போகாதுன்னு எந்த இந்துவையும் தடுப்பது கிடையாது. அப்ப இந்துக்களுக்கான வழிபாட்டு உரிமையை, ஆன்மீக உரிமையை தடுப்பது சங் பரிவார், இந்து சனாதனிகள், சிவாச்சாரியார் கூட்டமைப்பு. நீங்க தான் சார் எங்களுடைய வழிபாட்டு ஆன்மீக உரிமையை தடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு தர்கா பக்கத்துல போய் தீபம் ஏத்தோன்னு சொல்லிட்டு பாருங்க, முஸ்லீம்கள் நம்ம உரிமையை தடுக்கிறாங்க. இந்துக்களுக்கு தீபம் ஏற்ற உரிமை இல்லையா? தீபம் ஏற்ற உரிமை இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா? தீபம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்த பிரச்சனையாக்கி அதுல முஸ்லீமை கொண்டு வந்து பாத்தீங்களா இந்துக்களுக்கு பிரச்சனை, முஸ்லீம்களுக்கு ஒண்ணும் இல்லை, எப்படியெல்லாம் உருவாக்குறாங்க பாருங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த எப்படியெல்லாம் பிரச்சனை இப்படித்தான் உருவாக்குவாங்க. இன்னைக்கு நம்ம இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது இப்படியே விட்டீங்கன்னா இன்னொரு 2035 பாதி தர்காவை இடிச்சிருப்பாங்க.
இப்படிதான் பாபர் மசூதி நடந்தது. ஒரு ராமர் பொம்மையை தூக்கி அங்க உள்ள வைக்கிறாங்க. அப்ப அது ஒரு பிரச்சனையா இல்லை, என்ன ஒரே ஒரு சின்ன சிலை தானே அப்படின்னாங்க. இன்னைக்கு குழந்தை ராமன் கேஸ் போட்டு, குழந்தை ராமரே கேஸ் போட்டு இன்னைக்கு பாபர் மசூதியை இடிச்சுட்டு அயோத்தி கோயில் கட்டிட்டாங்க. அப்போ அவர்கள் ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா தொடர்ச்சியா பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க பப்பு வேக மாட்டேங்குது. இங்க மதவெறியை தூண்டி விட முடியல. ஆனா thiruparankundramத்துல அதுக்கும் முயற்சிக்கிறாங்க. ஆனா thiruparankundramத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் யாருமே RSSக்கும் சங் பரிவாருக்கும் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கும் கட்டுப்படுபவர்களாக இல்லை. அவங்க எங்க பொழப்ப பார்க்கணும் போங்க பாங்கிறாங்க. எங்களுக்கு வளையல் பிஸ்னஸ் இருக்கு, ஐயப்பங்கோழி சீசன் மாலை வித்துக்கிட்டு இருக்கோம், திருநூறு விற்கும், இந்த நேரம் பார்த்து வந்துக்கிட்டு நீங்க வந்துட்டு மலையில அங்க போய் ஏத்துறேன் இங்க போய் ஏத்துறேன், வழக்கமா ஏத்துற இடத்துல ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க கிளம்புங்கன்னு அங்குள்ள இந்துக்கள் சொல்றாங்க. ஆனால் அவர்கள் தர்காவை கொண்டு போங்கிறாங்க, இந்துக்கள் பலத்தை காமிப்போங்கிறாங்க, இதை நாங்கள் சும்மா விட மாட்டோங்கிறாங்க, தேசிய அளவில் பிரச்சனையா கொண்டு போவோங்கிறாங்க. இப்படியே போகுதுன்னா பாபர் மசூதி ஆக்குவதற்கான எல்லா வேலையிலும் ஈடுபடுறாங்க. இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் என்னை பொறுத்தவரையும் தமிழர்கள் தான். நம்ம மொழியை இழிவுபடுத்துபவர்கள், சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்துபவர்கள், சமஸ்கிருதத்துக்கு 3000 கோடி கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கூட கொடுக்காதவர்கள், சமஸ்கிருதத்துக்கு 7-8 பல்கலைக்கழகங்களை வைத்துவிட்டு தமிழை அவமதிப்பவர்கள், தமிழ் பிள்ளைகளை தமிழ்நாட்டை சேர்ந்த கல்வி மாணவர்களுக்கு கல்வி நிதி கொடுக்காதவர்கள், இவர்கள்தான் இந்துக்களுக்கு பாதுகாப்பு என்ற பேரில் வருகிறார்கள். எச்சரிக்கை. ஏன் இப்ப ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களாம் இந்துக்கள் இல்லையா? ஏன் அந்த இந்து பிள்ளைகளுக்கு கல்வி நிதி தரமாட்டேன்னு சொல்றீங்க நீங்க? மெட்ரோவை மதுரையில் thiruparankundram பிரச்சனை இவ்வளவு பேசுறீங்களே, இந்துக்கள் தானே மெட்ரோவை அதிகம் பயன்படுத்துறது யாரு மதுரையில? இந்துக்கள் தானே. மதுரையில மெஜாரிட்டி இந்துக்கள் தானே. அந்த இந்துக்கள் பயன்படுத்துற மெட்ரோக்கு பணம் தர மாட்டேங்கிறீங்க. இந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கல்விக்கு நிதி தர மாட்டேங்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டுல இந்துக்கள் அதிகம். அவன் வியாபாரி, சாப்பிட்றவன், நுகர்வோர் எல்லாருக்கும் GST வரி போட்டு கொலை செய்யறீங்க. இந்துக்களின் பொருளாதாரத்தில் அடிப்பது, இந்துக்களின் வயிற்றில் அடிப்பது, இந்துக்களின் வழிபாட்டு உரிமையில் அடிப்பது, இந்துக்களின் நுகர்வு கலாச்சாரத்தில் அடிப்பது, இந்துக்களின் கல்வி உரிமையில் அடிப்பது, இந்துக்களின் இடஒதுக்கீடு உரிமையில் அடிப்பது, இப்படி எல்லாவற்றிலும் இந்துக்களினுடைய பொருளாதார கல்வி வழிபாட்டு உரிமை எல்லாவற்றிலும் இந்துக்களை பழிவாங்குவது RSS Sangh Parivar சனாதன கொள்கைதானே ஒழிய அப்பாவி இஸ்லாமியர்கள், அப்பாவி கிறிஸ்தவர்கள், அப்பாவி இந்துக்கள் யாருமே நமக்கு எதிரி கிடையாது. மதத்தை சொல்லிக்கொண்டு ஒருவர் வருகிறார் என்றால் ஏதோ ஆதாயம் இருக்கிறது. இதை குஜராத்தாக மாற்ற, அயோத்தியாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இதை நான் சொல்லல, அந்த தலைவர்களே வெளிப்படையாக அயோத்தியாக தமிழ்நாட்டை மாற்றுவோம்னாங்கன்னா பாபர் மசூதி இடிக்க போறோம், தர்காக்கள் இடிக்க போறோம், 165 மசூதிகள் லிஸ்ட் ரெடி ஆயிருக்கு, எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எச்சரிக்கையா இருங்க. தமிழ்நாட்டில் நடக்காது என்பது உண்மைதான், நடக்கக்கூடாது என்பதும் நாம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் இந்த அரசியல் உணர்வை பெற்றுக்கொண்டே இருங்கள். இது தமிழ்நாடு, தமிழர் பூமி, சமூக நீதி பூமி, மத நல்லிணக்க பூமி. இங்கே இந்த பூச்சாண்டி காமிக்க முடியாது. உண்மையான இந்துக்களின் எதிரி யார்? RSS Sangh பரிவார்கள், சனாதனிகள் தான் உண்மையான இந்துக்களினுடைய அனைத்து உரிமைகளுக்கும் எதிரி. இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு ஒருபோதும் எந்த வகையிலும் எதிரி இல்லை. அரசியல் எதிரியும் கிடையாது, பொருளாதார எதிரியும் கிடையாது, வரி GST போட்டு நம்மளை வதைப்பது கிடையாது, நம்மளுக்கு கல்வி தரக்கூடாதுன்னு சொல்றது கிடையாது. இந்துக்கள் சாமி கும்பிட உரிமை இல்லை என்று எதுவுமே முஸ்லீம்கள் சொல்லலை. உண்மையான எதிரிகள் யார் என்று அடையாளம் கொண்டு கொள்ளுங்கள். அவர்கள் வேக வேகமாக நமது பேரை சொல்லி நம்மை பலி கொடுக்க தமிழ்நாட்டையும் குறிவைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது நமது கடமை. நம்ம போன்ற ஊடகங்கள் தொடர்ந்து இந்த பரப்புரையை தமிழ்நாட்டின் சமூக நீதியை காக்க தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த வீடியோ வழியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.